கச்சத்தீவை மீட்போம் என்று சொல்லும் தகுதி முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இல்லை என்று சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து வீடியோ வடிவில் பேசிய அவர், தமிழகத்தில் முப்பத்தொன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் தமிழகத்தின் ஜீவாதார உரிமையை மீட்டுக் கொடுத்துள்ளார்களா என்றும், தமிழகத்தில் ஜீவாதார உரிமைகளை மீட்க எந்த அக்கறையும் செலுத்தாத அரசாக தமிழக அரசு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட போது மௌனமாக துணை போனவர் கருணாநிதி என்றும், ஆனால் இன்று கச்சத்தீவை மீட்போம் என்று சொல்லும் தகுதி முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இல்லை என்றும் ஆர் பி உதயகுமார் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தின் ஜீவாதார உரிமையை மீட்பதிலே உண்மையிலே அக்கறை செலுத்துகிறதா ஸ்டாலின் திமுக அரசு என்கிற கேள்வி மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. முல்லை பெரியாறிலே புதிய அணை கட்டுவோம், காவிரியிலே மேகதாது அணை கட்டுவோம், பாலாறிலே தடுப்பு அணை கட்டுவோம், கச்சத்தீவை தரமாட்டோம் என்கின்ற தமிழகத்தினுடைய ஜீவாதார உரிமைகளுக்கு குந்தகம் விளைவிக்கின்ற வகையிலே அண்டை மாநிலங்களிலும் அண்டை நாடுகளிலும் போர்க்குரல் எழுப்புகிற போது தமிழகத்தினுடைய ஜீவாதார உரிமைக்கு முன்னுரிமை கொடுத்து திமுக மற்றும் திமுக கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலே சாதித்து காட்டியது என்ன, சறுக்கியது என்ன என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி ஆறு காலகட்டத்திலே அப்போதைய பாரத பிரதமராக இருந்த மரியாதைக்குரிய இந்திரா காந்தி அம்மையார் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து அதற்கு அடிபணிய வைத்து மௌனமாக துணை போன அன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு கலைஞர் அவர்கள் என்பதுதான் கச்சத்தீவனுடைய துரோக வரலாறு. ஆகவே தாரை வார்த்த தாங்களே தற்போது தானும் கேட்பதை போன்ற நிலையிலே தான் இருக்கிறது தங்களுடைய கோரிக்கையினுடைய வலிமை, தாங்கள் கோரிக்கை வைக்கனுடைய பாங்கு. ஆகவே இந்த இரட்டை வேடத்தை களைந்துவிட்டு கச்சத்தீவை நம்முடைய உரிமை என்ற முழக்கத்தை எப்போது முன்னெடுக்க போகிறார் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதுதான் நாட்டு மக்களுக்கு இன்னும் புரியவில்லை, இன்னும் தெரியவில்லை.